நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு Good News, என்ன வகையான மகிழ்ச்சியான செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 70 வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த வாய்ப்புகள், கூடுதல் சலுகைகள் கிடைக்கும், இந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு அவ்வப்போது புதிய சலுகை சார்ந்த அறிவிப்புகளும், ஓய்வூதியம் உயர்வு, ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி, வங்கியில் ஓய்வூதியர்களுக்கு கடன் சலுகை, புதிய நடைமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை சார்ந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு வருடமும் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிக்க மத்திய மற்றும் மாநில அரசின் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அகவிலைப்படி டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம் டிஆர் வழங்குவதன் நோக்கம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் செலவு அதிகரிப்பை ஈடு செய்யும். ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ செலவுகள் உட்பட பல்வேறு உடனடி பண தேவைகள் ஏற்பட்டுள்ளது. இதனை சமாளிக்க அவர்கள் வங்கியில் கடன் பெற்று வருகிறார்கள். ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வங்கிகள் 60 வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கென புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் 70 வயதிற்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சம் 25,000 ரூபாயும் அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம். ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு வை கடனாக பெறலாம். அதேபோல் 70 முதல் 75 வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக 7.5 லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் 18 மடங்கு வரை கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். 75 வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் 12 மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை 5 ஆண்டுகளுக்குள் திரும்பி செலுத்த வேண்டும். 75 வயதை தாண்டியவர்கள் 2 ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டும். இதன் மூலமாக வங்கிகள் மற்றும் அஞ்சல் துறையின் மூலமாக வயதின் அடிப்படையில் வயதானவர்கள், முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் மற்றும் சீனியர் சிட்டிசன்கள் பயன்பெறும் வகையில் பார்த்திங்கன்னா பல கடன் திட்டங்கள் இருந்தாலும் அந்த கடன் தொகை பார்த்திங்கன்னா 60 வயதிற்கு மேல் பெறும் வகையில் பல சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியம் பெறக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கென்று பல புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக பென்ஷனர்கள் வாங்கும் பென்ஷன் தொகைக்கு ஏற்றவாறும் வயதின் அடிப்படையிலும் இந்த பென்ஷன் தொகை கடன் தொகை தீர்மானிக்கப்படுவதாகவும் அதேபோல் திருப்பி செலுத்தும் காலம் அளவுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.